வரட்டும், உங்க அக்கினி இறங்கி வரட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துவீராக, சுத்தப்படுத்துவீராக. இப்பொழுதே, இப்பொழுதே. கர்த்தருடைய அக்கினி, கர்த்தருடைய அக்கினி, சுட்டெரிக்கிற அக்கினி, பாவத்தை சுட்டெரிக்கிற அக்கினி ஒவ்வொரு மீது, ஒவ்வொரு மீது, ஒவ்வொரு மீது நிரப்பப்படுவதாக. நிரப்புங்கப்பா உங்க வல்லமையினால, உங்க வல்லமை, உங்க கிருபை, உங்க அபிஷேகம். கர்த்தர் வல்லமையா இறங்கி கொண்டிருக்கிறார். கர்த்தர் வல்லமையா இறங்கி கொண்டிருக்கிறார். அநேகருடைய இருதயம் எந்த வண்ணானாலும் வெளுக்கப்பட முடியாத வெண்மையா இருக்கிறதை காண்கிறேன். அநேகரை கர்த்தர் பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அநேகரை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். நன்றி தகப்பனே, உடைய வல்லமைக்காக நன்றி ஆண்டவரே, உங்க கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அநேக தடைகள் மத்தியிலும் பிள்ளைகளை அழைத்து கொண்டு வந்தீங்கப்பா, பாதுகாப்போடு அழைத்து கொண்டு வந்தீங்க ஏசப்பா. இங்கே வந்து உம்முடைய வார்த்தைகளை சொல்லி, உம்முடைய வார்த்தைகளை சொல்லி அவரை தேற்றி இருக்கிறீங்க ஆண்டவரே. அவளோடு கூட நீ இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். வலது கரங்களை மாத்திரம் உயர்த்தி இந்த ஆராதனையில நான் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கருத்தாய் கை கொள்ளுவேன் சொல்லுகிற பிள்ளைகள் தங்கள் வலது கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இயேசுவின் பின்னே போக துணிந்தே, இயேசுவின் பின்னே போக துணிந்தே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோ சிலுவையே முன்னே உலகமே பின்னே, சிலுவையே முன்னே உலகமென் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே.